இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் fish tank setup வந்து பண்ண போகிறோங்க. அதுவும் புது வகையான fish டேங்க் செட்டப்னே சொல்லலாம். அதுவும் வந்து கொடையை யூஸ் பண்ணி வந்து ஒரு fish டேங்க் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக வந்து அழகாக வந்து ரெடி பண்ணிடலாம். வேஸ்ட்டான கொடையை யூஸ் பண்ணி தான் அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்போம். சரி ஓகே, இது வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து இதை வந்து எப்படி வந்து செட்டப் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு கொடை வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பிஞ்ச கொடை தான். இது வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கம்பினா வந்து உடஞ்சி போயிடுச்சு. கொடையுமே கொஞ்சம் ஓட்டை விழுந்ததாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து போதுமானது தான். அந்த கம்பியெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சு கட்டு கம்பியை வச்சு சுற்றி வச்சு எப்படி கொடை இருக்குமோ அது மாதிரி வந்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து சப்போர்ட்டுக்கு வந்து சுற்றி வந்து கல்லையும் வந்து வச்சுருங்க. எதுக்காகனா சாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டாலே போதும். இது நம்மளுக்கு போதுமானது. இதில் வந்து அதுக்கடுத்து சிமெண்ட்டு கலவையை வச்சு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கடுத்து சிமெண்ட்டு கலவை ரெடி பண்ணிக்கோங்க. சிமெண்ட்டு மட்டுமே போட்டு ரெடி பண்ணிடலாம். அது ரொம்ப சிம்பிள் தான். லைட் வெயிட்டாகவே நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக சிமெண்ட்டை வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கட்டி பதத்துக்கு இருந்தாலே ஓகே தான். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் வந்து அந்த பழைய துணிகளை வந்து இருக்கும் பார்த்திங்களா, கிழிஞ்சு போன துணி அந்த இது. ஸோ அதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கோங்க. ஸோ இதை தான் இதில் வந்து முக்கி நம்ம அந்த கொடை மேலே வந்து வச்சு வந்து டிசைன் வந்து பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி முக்கி முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே கொடை மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வந்து செட் பண்ண போகிறோங்க. அந்த நடுவில் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து சுற்றி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சைடு சைடு வந்து ஒவ்வொரு துணியாக வந்து வச்சுக்கிட்டே இருந்தாலே போதும், நம்மளுக்கு கவர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து இந்த சின்ன சின்ன துணிகளாக வச்சு வந்து கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்த லேயர் வந்து கொஞ்சம் பெரிய துணியை வந்து வச்சு கவர் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து அந்த டிசைன் வந்து கரெக்டாக வந்துடும். ஏன்னா ஒரு ரெண்டு லேயர் வந்து போட்டால் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் அதுக்கடுத்து ஒரு லேயர் வந்து போட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துணியையும் வந்து போட்டு போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிறேன். இதை கவர் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பூசி விடுற வேலை இருக்குது. இதை வந்து பார்த்து வந்து இந்த மாதிரி வந்து போட்டாச்சு. அவ்வளோதாங்க. நான் வந்து கையில் வந்து சிமெண்ட்டை யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து க்ளவுஸ் ஏதாவது வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு வந்து கவர் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து நல்லா பூசி விடணும். அப்போனா தான் வந்து செட் ஆகும். இல்லைன்னா லீக்கேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்லா கட்டியாக வந்து சிமெண்ட்டை வந்து குழச்சி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து இதை வந்து சுற்றி வந்து பூசி விட்டால் போதும். அதுக்காக நான் வந்து சிமெண்ட்டை வந்து கொஞ்சம் கட்டியாக வந்து குழச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து இங்கே கீழேருந்து மேலே வரைக்கும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வலுவழுப்பாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு நாள் காய விட்டுருங்க. ஒரு நாள் ஒன்றரை நாள் காய விட்டாலே போதும். தண்ணி மட்டும் ஒரு நாள் கழித்து தெளிச்சிக்கிட்டே இருந்தால் போதுங்க. சரி ஓகே, நான் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்றேன். ஒரு நாள் வெயிட் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சிங்க.
சிமெண்ட்டு நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம உள்ளே தேய்ச்சி விட்டனால வலுவலுப்பாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான். ஸோ அதுக்கடுத்து நம்ம நல்லா கழுவ போகிறோம். நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து உள்ளக்க தண்ணியை வந்து தெளிச்சு விடணும். தண்ணியை தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த ஈரத்தை நல்லா உறிஞ்சிக்கிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நாள் இந்த மாதிரி விட்டுட்டு ரெண்டாவது நாள் தண்ணியை நல்லா தெளித்து விட்டு கொஞ்சம் தண்ணியை நடுவில் ஊற்றி விட்ருங்க. அது ஒரு நாள் ஆனதுக்கடுத்து நீங்கள் வந்து நல்லா கழுவிட்டு ஃபிஷ்ஷஸ் வந்து போட்டாலே போதும். நான் தண்ணியை இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கிறேன். நல்லா உரியும், ஈரத்தை நல்லா உரியும். ஸோ அதனால் நல்லா தெளித்து நடுவில் தண்ணி ஊற்றி விட்டேன். இது வந்து ஈவினிங் அதாட்ட காய விட்டேன். நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சிங்க. ஸோ செட்டும் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கடுத்து இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றி வந்து ஒரு டெக்கரேஷன் வந்து பண்ணதுக்கடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு aquarium வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சரி ஓகே, டெக்கரேஷன் வந்து பண்ணதுக்கடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து சுற்றி வந்து ஒரு அவுட்லைன் மாதிரி பெயிண்ட் வந்து கொடுத்ததுக்கு அடுத்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வந்து fish வந்து போடுற வேண்டியது தான். இது வந்து இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி செட்டப்னா நான் வந்து பண்ணியிருந்தேன். சரி ஓகே, இதில் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்ற போகிறோம். இது வந்து 2 குடம் அளவுக்கு வந்து நல்லா வந்து தண்ணி வந்து பிடிக்குங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா செட்டப் வந்து பாருங்களேன், நல்லா பெருசாக வந்துருக்கு. அது போக கொடையோட இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று வந்து மாட்டி ஒன்றுனாலும் விட்டுக்கலாம், அது நீட்டாக தான் இருக்கும். எனக்கு இந்த அழகாக வந்து அந்த நீட்டாக வந்து அந்த கொடையே வந்து வைக்கிறது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து தாமரைப்பூ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இதை வந்து லில்லி இந்த மாதிரிலாம் வளர்த்தோம் அப்படின்னா அது நல்லா விரிஞ்சு வந்து இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது தண்ணி வந்து நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து எடுத்த தண்ணி தான். ஸோ அதனால் வந்து இது நல்லா தண்ணி செட்டான தண்ணி. ஸோ அதுக்காக தான் இந்த தண்ணி யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் இலைகள் எல்லாமே வந்து இருக்கும். சரி ஓகே, எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. தண்ணி வந்து நல்லா கரெக்டாக இருக்குங்க. சரி ஓகே, இதில் வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல் பிளான்ட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வந்து போட்டோம்னா பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வேறு இந்த மாதிரி அங்கங்கே வந்து இந்த இதை போட்டுக்கலாம். சரி ஓகே, பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல் கொஞ்சம், அதுக்கடுத்து இந்த பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ இது பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு, பிளான்ட்ஸோடு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வந்து இருக்கும். சரி ஓகே, அவ்வளோதாங்க. இது நல்லா வேர் பிடிச்சி வந்து வளரும். இது பார்க்குறதுக்கு தாமரை மாதிரியே வந்து அழகாக வந்து வரும். அவ்வளோதான், நம்ம இது எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. இதுக்கு அடுத்து இதில் மீன் வந்து விட போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் நிறைய மீன்கள் வந்து விடலாம், அதாட சுற்றிக்கிட்டே இருக்கும். கப்பீஸ் வந்து விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். சரி ஓகே, இதில் வந்து கப்பீஸ் வந்து நம்ம வந்து விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கல் வந்து கலர் ஸ்டோன் வந்து அங்கங்கே வந்து போட்டு விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் fish டேங்க்கு.
அவ்வளோதான், போட்டு விட்டாச்சு. இதில் இன்னும் தண்ணி கூட ஊற்றலாம். மீன் வந்து ஜம்ப் ஆகிடக்கூடாது, அதனால மீன்கள் வந்து போடுறோம் அப்படின்னா இந்த அளவு தண்ணி ஓகே தான். சரி ஓகே, இதில் என்ன மீன் வந்து போட போகிறேன் அப்படின்னா கப்பீஸுங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கப்பீஸ் தான் வந்து எதுனாலும் போட்டு வச்சுருவேன். இது நார்மல் ஃபேன்சி கப்பீஸு. ஸோ இதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து எடுத்தது தான், அப்படியே போட்டாச்சு. ஏன்னா அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். குரூப்பாகவும் சுற்றும். அதாட்ட வந்து பாருங்கள், ரவுண்ட் அடிக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதாட்டம் வந்துருக்கும். அவ்வளோதான். அந்த fish tank setup வந்து சிம்பிளாக தான், சின்ன செட்டப் தான். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருக்கும். கொஞ்சம் லுக்காக வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா லைவ் பிளான்ஸ் வந்து போட்டிங்கனாலே போதும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபிஷ்ஷஸும் நல்லா சீக்கிரமாக க்ரோத் ஆகும். சரி ஓகே, இதை ஓவர் வியூவாக வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த aquarium வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து என்ட்ரன்ஸில் வந்து அந்த பாண்ட் செட்டப் மாதிரி வந்து அழகாக வந்து ஒரு சின்னதாக வச்சு பிளான்ட்ஸ்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள் போட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது போக வந்து நிறைய சுற்றி வந்து பிளான்ட்ஸாக இருக்கும்னா நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுனாலும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன சின்ன செட்டப் வந்து இந்த மாதிரி வைக்கிறது மூலமாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் வந்து இன்னும் சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ்லாம் வந்து போட்டு வச்சோம்னா நல்லா தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு கொடையை வச்சே வந்து பண்ணியாச்சு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவும் நான் அடுத்தடுத்து வந்து அப்லோட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.